மக்களே, கொடி உருளை Air potatoes வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க, ஒரு பந்தல் ஃபுல்லாக படர்ந்துமே. ஏன்னா முதல் டைம் விதைக்கிறேன், அடுத்த டைம் நிச்சயமாக வந்து நிறைய ஹார்வெஸ்ட் இருக்கும். பஞ்சாப்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு விதைக்கிழங்குகள் கொடுத்து, அக்கா உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் ஆர்கானிக்காக வளர்த்து தருவீங்க, நான் வந்து நம்ம ஊரில் செட்டில் ஆகும்போது இது விதைக்கிழங்குகள் வேணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சரியா? நான் அவங்களுக்கு ரெண்டு கிழங்கு எடுத்து வைப்பேனா, நான் விதைக்கிறதுக்கு ரெண்டு கிழங்கு வைப்பேனா, பாதி பேர் சமைச்சு காமிங்க, பாதி பேர் கட் பண்ணி காமிங்க, பாதி பேர் எனக்கு விதைக்கிழங்குகள் தாங்க. இருக்கிறதே முப்பது நாற்பது கிழங்கு. பொங்கலுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முதிர்ந்த கிழங்குகள் நாலஞ்சு எடுத்தேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து இந்த பந்த கொடியை காஞ்சிருச்சு, அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகினேன். சரிங்களா? இதில் மற்றவங்க மட்டும் உங்களுக்கு தரணும், நீங்கள் மட்டும் தரமாட்டேங்கிற கமெண்ட் வேறு. நான் வந்து ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்ணலைங்க. ஒரு சின்ன வீட்டு தோட்டத்தில் எவ்வளவு இருக்குமோ சீசனுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான் இருக்கும். எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் நான் எனக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன். Happy gardening. மக்களே, கொடி உருளை Air potatoes வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க, ஒரு பந்தல் ஃபுல்லாக படர்ந்துமே. ஏன்னா முதல் டைம் விதைக்கிறேன், அடுத்த டைம் நிச்சயமாக வந்து நிறைய ஹார்வெஸ்ட் இருக்கும். பஞ்சாப்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு விதைக்கிழங்குகள் கொடுத்து, அக்கா உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் ஆர்கானிக்காக வளர்த்து தருவீங்க, நான் வந்து நம்ம ஊரில் செட்டில் ஆகும்போது இது விதைக்கிழங்குகள் வேணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சரியா? நான் அவங்களுக்கு ரெண்டு கிழங்கு எடுத்து வைப்பேனா, நான் விதைக்கிறதுக்கு ரெண்டு கிழங்கு வைப்பேனா, பாதி பேர் சமைச்சு காமிங்க, பாதி பேர் கட் பண்ணி காமிங்க, பாதி பேர் எனக்கு விதைக்கிழங்குகள் தாங்க. இருக்கிறதே முப்பது நாற்பது கிழங்கு. பொங்கலுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முதிர்ந்த கிழங்குகள் நாலஞ்சு எடுத்தேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து இந்த பந்த கொடியை காஞ்சிருச்சு, அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகினேன். சரிங்களா? இதில் மற்றவங்க மட்டும் உங்களுக்கு தரணும், நீங்கள் மட்டும் தரமாட்டேங்கிற கமெண்ட் வேறு. நான் வந்து ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்ணலைங்க. ஒரு சின்ன வீட்டு தோட்டத்தில் எவ்வளவு இருக்குமோ சீசனுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான் இருக்கும். எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் நான் எனக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன். Happy gardening.